நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். பல்லாவரம் அருகே நூறு சதவீதம் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி செங்கல்பட்டு கலெக்டர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் ரேடியல் சாலையில் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதனை உறுதி செய்யும் வகையில் பலூன்களை பறக்கவிட்டு தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச அருண்ராஜ் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பல்லாவரம் ரேடியல் சாலையில் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதனை உறுதி செய்யும் வகையில் மனித சங்கிலி தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச அருண்ராஜ் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் சரவணா ஸ்டோர் ஜவுளி கடையின் முன் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதனை உறுதி செய்யும் வகையில் என் வாக்கு என் உரிமை என்ற வாசகத்தில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச அருண்ராஜ் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனா, தாம்பரம் துணை காவலர் ஆணையாளர் பவன்குமார் ரெட்டி, பயிற்சி உதவி ஆட்சியர் ஆனந்த்குமார் சிங், மகளிர் திட்ட இயக்குனர் மணி, அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.